காயப்படுத்துது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயப்படுத்துது. அப்ப இது மாதிரி எல்லாம் நடந்து இருந்தா நம்மளா இருந்து எங்கேயோ போயிரும், ஏறிடுவான் சைத்தான், அந்த மாதிரி வந்துடும். ஆனா என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சிரிச்சுக்கிட்ட காரத்து உம்முக்கும், உங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் ரோஷம் வந்துருச்சுப்பா அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா தான் நம்ம எல்லாருக்கும், ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் வந்து நம்ம எல்லாருக்கும் தாய். அப்ப இந்த ஊழியத்தை என்ன சொல்றாங்க, காரத்து உம்முக்கும், உங்க தாய் வந்து ரொம்ப ரோஷப்பட்டுட்டாங்க. சும்மா சிம்பிளா எடுத்துக்கொண்டு அதுல என்ன பண்றாங்க, வீட்டுல போய் அந்த வீட்டுல ஒரு தட்டு இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வந்து இந்த இதை கொண்டு கொடுத்துரு, உடைச்சதுக்கு நியாயம் வழங்கிட்டாங்க. அவங்க தட்டை நீ உடைச்சிக்கல, உடைச்சதுல நீ வச்சுக்க, பதில் அந்த காரியத்துல நியாயத்தை கரெக்டா வழங்கிடுறாங்க. உடைச்ச தட்டெல்லாம் சேர்த்து பொறுக்கி இந்த ஓன் தட்டை நீ வச்சுக்க, ஓன் தட்டை கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டை என்ன ஊழியத்தை கொடுத்து இதை கொண்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துரு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து முஸ்லிம்ல வந்து இது புகாரில இருக்கிறது, ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சாவது ஹதீஸ்ல நீங்க பார்க்கலாம், நிறைய இடங்கள்ல இருக்கிறது. அப்ப எதுக்கு இதை சொல்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு முன்னாடி வைத்து, ஒரு ஊழியருக்கு முன்னாடி வைத்து நபிகள் நாயகத்தை கேவலப்படுத்துற மாதிரி, ஒரு மட்டப்படுத்துற மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு மனைவியுடைய அந்த பாத்திரத்தை உடைக்கிறாங்கன்னு சொன்னா இதெல்லாம் வந்து ஒரு சராசரியா அவங்கள்ட்ட எதிர்பார்க்க இயலாது. அவங்கள நம்ம வைத்திருக்கிற இடத்தை வச்சு பார்த்தோம்னு சொன்னா இப்படியுமா நடந்திருப்பாங்க, ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் உம்மஹாத் நமக்கெல்லாம் தாயா இருக்கக்கூடியவங்க இப்படிலாம் நடந்திருப்பாங்க நமக்கு தோணும். ஆனா எதுக்கு இதெல்லாம் நடக்குது? நமக்கு ஒரு முன்மாதிரிக்கு தான். அல்லாஹ் அது மாதிரி நடக்க வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எப்படி எதிர்கொண்டாங்க, அது ஒண்ணு நடந்துட்டு அரைஞ்சாங்களா, எப்படி உடைக்க போச்சுன்னு நினைஞ்சிருப்போம். நம்ம நம்ம முன்னாடி வந்து ஒரு பாத்திரத்தை போட்டு ஒரு பொண்டாட்டி உடைச்சு நீங்க என்ன செய்வீங்க? உங்க வீட்டுல உங்க வீ உங்க தங்கச்சி வீட்டுல இருந்து ரெண்டு பொண்டாட்டி மேட்டர் வேணாம், உங்க தங்கச்சி வீட்டுல இருந்து ஒரு சாமான் வருது, ஒரு பாத்திரத்துல என்ன செய்யுது, ஒரு பிரியாணி கொடுத்து விடுறாங்கன்னு வைங்களேன். உங்க பொண்டாட்டி வந்து அதை வாங்கி ஒரே போடா கீழே போட்டு உடைச்சா உங்க நிலைமை என்னவா இருக்கு? இப்படி லைட்டா எடுத்திருப்பீங்களா? ஆனா எடுக்கணும், என்ன செய்யணும்? சரி, அது அப்படித்தான் இருப்பாங்க. நம்ம என்ன எதனால இந்த குழப்பமெல்லாம் வருது? பொம்பளைன்னா இப்படித்தானே இருப்பாங்க, ரசூலுல்லாஹுடைய மனைவி மாதிரி இப்படித்தான் இருந்திருக்கும் போது இவங்க மட்டும் வேற மாதிரியா இருப்பாங்க. அப்ப அதிகமான பெண்கள், அதிக பெண்களுடைய தன்மையே என்னவா இருக்கும், ஒன்னு ரெண்டு பேரும் ஜெயிச்சவங்களா இருப்பாங்க. இந்த தன்மை இல்லாட்டி வேற தன்மையில குறை இருக்கும், ஏதோ ஒண்ணு குறைபாடுகள் இருந்துகிட்டு இதே மாதிரியே இருக்காது. பலவிதமான குறைபாடுகள்ல ஏதோ ஒரு குறை, ஒரு பொம்பளைட்டு இருக்கிற குறை இன்னொரு பொம்பளைட்டு இருக்காது. அப்ப இந்த குடும்ப வாழ்க்கையை நல்லா நிர்வாகம் பண்றது என்று சொன்னால் இப்படித்தான் நிர்வாகம் பண்ணணும். எப்படி நிர்வாகம் பண்ணணும்? அவங்களுடைய சின்ன சின்ன தவறுகளை, பெண்கள்ங்கிற அந்த சுபாவத்தினால் என்னென்ன தவறுகளை நம்ம காண்கிறோமோ அதை வந்து ரொம்ப லைட்டா எடுத்துக்கொண்டு அது ஒரு பிரச்சனையாக்காம சாதாரணமா எடுத்துக்கொண்டு மன்னித்து விட்டு என்ன செய்யணும், போய்கிட்டு இருந்தா. அதான் சொன்னாங்க, உடைச்சிடாதேன்டாங்க. இதான் மேட்ரு வழங்குதா சொன்னபடி நடக்கிறாங்க. நமக்கு அறிவுரை சொல்லிட்டு அவங்க நடக்காம இல்ல, அவங்க வளைஞ்ச எலும்பு நீ நிமித்த பார்க்க முடியாது. உடைச்சிட்டாங்கன்னா அப்படிதான் செய்வாங்க, அதான் தன்மை. அது போல நான் நிமித்த போனா என்ன உடைஞ்சு போயிடும், நீ உன் வீட்டுக்கு நான் என் வீட்டுக்கு போறேன் ஆயிரும். அதை நான் விரும்பல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரும்பல. இப்படித்தான் இருப்பாங்கன்னு தெரிந்து கொண்டு என்ன செய்யறாங்க, அவர்கிட்ட உள்ள பல குறைகளை கண்டாலும் நிறையும் இருக்கும் பாத்துக்க வேற வேற தன்மைகளை யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, உன் மேல வைத்திருக்கிற அன்பு, பாசம், உன்னை கவனிக்கிறது, உன் பிள்ளைய வளர்க்கிறது, இப்படி நிறைய யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, இப்படி ஒழுக்கமா இருக்கிறது, கற்போட இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் இப்படி ஒன்னா நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா, இதெல்லாம் இருக்கும்போது ஒன்னு ரெண்டு படி இருந்தா போயிட்டு போகுது, அதனால என்ன? இப்படியாக என்ன செய்யணும் ஆண்கள் எடுத்துக்கொண்டார்களே ஆனால் அதுதான் நிர்வகிக்கிற முறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான வந்து ஒரு முன்மாதிரி இருக்கு இல்லையா, அது மாதிரி. அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை கோவப்பட்டிருக்கிறாங்க. கோபத்துடைய உச்சகட்டம் கோவப்பட்டிருக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டா, மனைவிமார்கள் வந்து ஹப்சா நாயகி ஆயிஷா நாயகி போட்டு ரசூலுல்லாஹ் ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப கடுமையாக கடுமையான முறையில் ரசூலுல்லாஹ்ட்ட சண்டை போட்டு விட்டாங்க. அப்ப இது வந்து அவங்களுக்கு ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப கோவம் வந்து இனிமே உங்கள்ட்ட எந்த உறவும் கிடையாதுன்னு சொல்லி நினைச்சிட்டாங்க. ஒரு மாசத்துக்கு வந்து அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணிட்டாங்க. ஈலான்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மாச காலத்துக்கு உங்களோட எந்த தொடர்பும் இல்லைன்னு. அப்புறம் ஊர் பூரா பரவி போச்சு, ரசூலுல்லாஹ் மனைவிமார்களை டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பரவுனவுன்னு உமர் ரலியல்லாஹு வீட்டுக்கு ஒருத்தர் ஓடுறாரு. உமரே செய்தி தெரியுமா அப்படின்னு அவர் என்ன என்னன்னு கேட்கிறாரு. இந்த கசான் நாட்டுல இருந்து படையெடுத்து வர்றா சொன்னாங்களே, அப்படிதான் நடந்துருச்சாப்பான்னு கேட்கிறாரு. பெரிய செய்தி மாதிரி சொன்னவன கசான் படையெடுத்து வர வந்துட்டாங்களா அப்படிங்கிறார் அவரு. அதை விட பெரிய விஷயங்கிறார் இவரு. அதை விட பெரிய விஷயம் என்ன, ரசூலுல்லாஹ் வந்து மனைவிமாரெல்லாம் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க அந்த ஒரு மாசத்துக்கு யாரோடையும் பேச மாட்டேன்னு கோவமா போய் என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு மொட்டமா அந்த ஒரு மச்சி பரன்பாங்கல்ல, பரன்ல போய் உட்காந்துக்கிட்டாங்க. ஒரு மாசத்துக்கு என்ன செய்ய மாட்டேன், எந்த ஒரு தொடர்பும் வச்சுக்கிற மாட்டேன், அவ்வளவுக்கு ரசூலுல்லாஹ் வேதனைப்படுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நேர ரசூலுல்லாஹ் வந்து உமர்ல நான் கோவப்பட்டு அவரு ஆடையெல்லாம் தரையில இழுபட மகள்கிட்ட ஓடுறாங்க, ஹப்சாட்ட போய். ஏன்னா அவங்க அவங்க மகளும் அபூபக்கருடைய மகளும் தான் இது காரணம். கடுமையான கோபமா போய் ஹப்சாட்ட கேட்கறாங்க, நீ இந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வை கோவப்படுத்துற மாதிரி ரொம்ப புண்பு ராத்திரி பூரா வேதனைப்படுத்துற மாதிரி நடந்தியாமல, உண்மையா? ஆமா அப்படித்தான் செஞ்சேன் அவங்க சொல்றாங்க. அப்ப என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல. ஆனா என்ன தெரிஞ்சிருக்கு, ராத்திரி முழுசு ஒரு ராத்திரி முழுசும் போட்டு ரசூலுல்லாஹ் வந்து கஞ்சி காய்ச்சிருக்கிறாங்க. என்ன பேசுனாங்கன்னு தெரியல. ரசூலுல்லாஹ் வந்து பொறுமைக்கு சிகரம், பொறுமை கடலு. ஆனாலும் அவங்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் பண்ண விஷயம் வந்து ரொம்ப கடுமையா இருந்திருக்கு. அப்ப உமர் அறிவுரை சொல்லுவாங்க, ஹப்சா உனக்கு தேவையில்லாத வேலை, நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத, உனக்கு தேவைன்னு சொன்னா தகப்பன் நான் என்கிட்ட கேளு, நான் தர்றேன், நீ வந்து அனுசரிச்சு தான் போகணும்னு எவ்வளவோ அறிவுரை எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்யறாங்க, போய் பேசினா டைவர்ஸ் எல்லாம் பண்ணல, கோபத்துல ஈலான்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு சேர மாட்டேன்னு என்ன செய்யறது, அல்லாம சத்தியம் பண்ணிடுறது. சத்தியம் பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாசம் முடிஞ்சவொடனே என்ன செஞ்சிடணும், அது முடிஞ்சு சொல்றோம் தலாக்கல்ல இது ஒரு மாசம் ஈலாவுடைய சட்டம் பின்னாடி பார்ப்போம். எதுக்கு சொல்றேன், ரசூலுல்லாஹ்வுடைய உச்சகட்ட கோபமே இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்திருக்கே தவிர அப்ப கூட அடிக்கல உதைக்கல, ஒரு மாசத்துக்கு நான் பேச மாட்டேன், ஒரு மாசத்துக்கு உங்களோட எந்த உரம் வச்சுக்கிற மாட்டேன்னு ஒரு மாசம் ஒதுங்கி இருந்து கொண்டார்கள். அவங்க புரியட்டுமே, ஓவரா டார்ச்சர் பண்ணக்கூடாது ஒரு அளவுக்கு ஏத்துக்கிட்டாங்க. அப்ப ராத்திரி முழுசும் இரவு முழுசும் இந்த மாதிரி போட்டு டார்ச்சர் பண்ணியாமலன்னு தகப்பனார் கேட்டு ஆமா அப்படித்தான் பண்ணுனேன் மகளும் ஹப்சா அவர்களும் ஒத்துக்கொள்ற அளவுக்கு என்ன இருக்குது, சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அப்ப இதெல்லாம் வந்து இது புகாரியில நாலாயிரத்தி இந்த நம்பர் விட்டுட்டான். இது இதுவும் புகாரில் இடம்பெற்றிருக்கிறது, ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லையா? இதை வைத்து நம்ம என்ன வழங்குறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை பெண்கள்ங்கிற முறையில் அந்த தன்மையிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்கவில்லை, பெண்களாகத்தான் எல்லா நேர எல்லா நேரத்திலையும். இது வந்து புகாரில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி வந்து பல சந்தர்ப்பங்கள் ஒரு ஒரு கூட்டத்தார் வர்றாங்க, யூதர்கள் வந்து என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்லும்போது என்ன பண்றாங்கன்னா அஸ்ஸாமு அலைக்கும்ங்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லாம என்ன சொல்றான், அஸ்ஸாமு அலைக்கும். சாமுன்ன சலாம்னா சாந்தி, சாமுன்னா நாசம்.